ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மீண்டும் இந்த நாளிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஆலோசனைக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வசனமானது ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 26வது அதிகாரம் 4வது வசனம். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரை நாம் என்றென்றும் நம்ப வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. ஏன் அவரை நாம் நம்ப வேண்டும்? இந்த வசனத்தின் அடுத்த பகுதி இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். அவர் நித்திய கன்மலையாய் இருக்கிறபடினால் ஆண்டவராகிய கர்த்தரை நாம் என்றென்றைக்கும் நம்ப வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அநேக முறை நமக்கு ஒரு தேவைகள் வரும் பொழுது அல்லது நமக்கு ஒரு தேவை இருக்கும் பொழுது முதலாவது நாம் மனுஷனை தேடி போய் விடுகிறோம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, மனுஷனை அல்ல, கர்த்தரையே நாம் முதலாவது தேட வேண்டும். அநேக முறை நாம் மனுஷனை நம்பி விடுகிறோம். ஆனால் நாம் நம்ப வேண்டியது மனுஷனை அல்ல, கர்த்தரை நம்ப வேண்டும். ஆண்டவராகிய கர்த்தர் அதில் மிகவும் உறுதியாய் இருக்கிறார். நாம் அவரை நம்பும் பொழுது ஒரு நாளும் நாம் கைவிடப்பட்டு போவது கிடையாது. ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, அவர் நித்திய கன்மலையாய் இருக்கிற ஆண்டவர். நாம் எப்பொழுதும் அவரை விசுவாசிக்க வேண்டும். எப்பொழுதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ப வேண்டும். நாம் இப்படி நம்பும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில என்ன சம்பவிக்கிறது? நாம் ஒரு வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 146வது சங்கீதம் 5வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தரின் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். யார் யாரெல்லாம் ஆண்டவரை நம்புகிறீர்களோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது யார் யாரெல்லாம் உங்கள் நம்பிக்கையை வைத்திருக்கிறீர்களோ, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் பாக்கியவதிகள். வசனம் அதுதான் சொல்லுகிறது, யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து. யார் யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை துணையாய் கொண்டு அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புவீர்கள் என்றால் எல்லா காரியத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் அவர் மீது நீங்கள் நம்பிக்கை வைப்பீர்கள் என்றால் நீங்கள் அவருடைய பார்வையிலே பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். அது மாத்திரமல்ல, இன்னொரு ஒரு வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. சங்கீதம் 32வது சங்கீதம் 10வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, துன்மார்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். முதலாவது நாம் வாசித்த முன்பதாவது சங்கீதத்திலே வசனம் சொல்லுகிறது, நாம் எல்லோரும் பாக்கியவான்களும் பாக்கியவதிகளும். இப்பொழுது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளுகிறது என்று சொல்லப்படுகிறது. என்னை கேட்கிற தேவச்சனமே, நாம் அநேக காரியங்களிலே அநேக சூழ்நிலைகளிலே மனுஷனை நம்பி போய் விடுகிறோம். ஆனால் இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற ஆலோசனை என்னவென்றால், எல்லா வேளையிலும் எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் கர்த்தரை நம்புங்கள். அவரே நித்திய கண்மலையாய் இருக்கிறார். அவரை நம்பும் பொழுது நீங்கள் அவருடைய பார்வையிலே பிரியமானவர்கள், அவருடைய பார்வையிலே மிக பாக்கியமானவர்கள், பாக்கியவதிகள். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 32:10 நாம் வாசிக்கிறோம், அவரை யாரெல்லாம் நம்புகிறார்களோ, அந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, துன்மார்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு. யார் இந்த துன்மார்கன்? கர்த்தரை அறியாதவன், கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்காதவன், கர்த்தரை விசுவாசிக்காதவன். இப்படிப்பட்டவர்களுக்கு என்ன அவர்கள் வாழ்க்கையில சம்பவிக்கிறது என்றால், அவர்களுடைய வாழ்க்கையில வேதனைகள் பெருகும், அவர்களுடைய வாழ்க்கையில அனுதினமும் வேதனைகள் உண்டாகும். ஆனால் நீங்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது, நீங்கள் ஆண்டவர் மீது உறுதியான ஒரு விசுவாசத்தையும் நம்பிக்கை வைக்கும் பொழுது நமக்கு என்ன உண்டாகிறது என்றால், அடுத்த பகுதி வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆண்டவரை அறியாதவர்கள், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்காதவர்களுக்கு வேதனைகள் உண்டாகிறது. ஆனால் நாம் ஆண்டவரை நம்பும் பொழுது, அவர் மீது நம்முடைய நம்பிக்கை வைக்கும் பொழுது நமக்கு கிருபை சூழ்ந்து கொள்கிறது. அது மாத்திரமல்ல, அவருடைய பார்வையிலே நீங்கள் பாக்கியவான்களும் பாக்கியவதிகளுமாய் இருப்பீர்கள். ஆதலால் இந்த நாளிலும் நான் உங்களுக்கு சொல்லுகிற ஆலோசனை, எல்லா வேளையிலும் எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய நம்பிக்கையை ஆண்டவர் மீது வையுங்கள். உங்களுடைய நம்பிக்கை முழுமையாய் அவர் மீது இருக்கட்டும். அப்பொழுது கர்த்தர் அவருடைய கிருபையை கொடுத்து அவருடைய பார்வையிலே நாம் பிரியமானவர்களாய் காணப்படுவோம். நாம் ஜெபிக்கலாமா? நேசித்து வழி நடத்துகிற அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். கொடுத்த உம்முடைய ஆலோசனைக்காய் வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. உம்மை நம்புகிறவர்கள் ஒரு நாளும் என் ஆண்டவர் என்ன செய்கிறீர் என்றால் நித்திய கண்மலையாயிருந்து எங்களை நடத்துகிறீர் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, யார் யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ உம்முடைய பார்வையிலே அவர்கள் பாக்கியவான்கள். உம்முடைய பார்வையிலே உம்முடைய கிருபையை அவர்களுக்கு கொடுத்து நடத்துகிறீர். இந்த நாளிலும் அப்படியாகவே உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. துதிகன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படியே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.